ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். திருவரங்கத்தமுதனார் அருளிய ராமானுச நூற்றந்தாதியின் எண்பத்தி இரண்டாவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இந்த பாசுரத்திலே ஒரு நொடியில், ஒரு பொழுதில், வித்தின் எ மொமெண்ட்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் எ செகண்ட்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த நொடிக்குள் ராமானுஜர் தனக்குள் எத்தகைய மாற்றத்தை உண்டாக்கினார் என்பதை திருவரங்கத்தமுதனார் தெரிவிக்கிறார். இது கவிநயத்துக்காக அவர் சொன்ன விஷயம் அன்று, இது சத்தியம். உண்மையாகவே அவர் வாழ்வில் அப்படி ஒரு டிரான்ஸ்பர்மேஷன் நடந்துதான். அதை ராமானுஜர் எப்படி நிகழ்த்தினார் என்பதை எண்பத்தி இரண்டாவது பாசுரத்திலே தெரிவிக்கிறார். பாசுரத்தை முதல்ல பார்த்துடுவோமா? தெரிவுற்ற ஞானம் செறிய பெறாது வெந்தீ வினையால் உருவற்ற ஞானத்து உழல்கின்ற என்னை ஒரு பொழுதில் பொருவற்ற கேள்வியன் ஆக்கி நின்றான் என்ன புண்ணியனோ செறிவுற்ற கீர்த்தி இராமானுசன் என்னும் சீர் முகிலே. தெரிவுற்ற ஞானம் செறியப் பெறாது வெண் தீவினையால் உருவற்ற ஞானத்து உழல்கின்ற என்னை ஒரு பொழுதில் பொருவற்ற கேள்வியன் ஆக்கி நின்றான் என்ன புண்ணியனோ தெரிவுற்ற கீர்த்தி இராமானுசன் என்னும் சீர்முகிலே. ராமானுஜர் என்ன பண்ணாராம், திருவரங்கத்தமுதனாரை பெரிய வித்வானாக ஸ்காலரா பண்டிதராக்கிட்டாராம். ஆனால் பண்டிதராக்கும் முன் திருவரங்கத்தமுதனார் எப்படி இருந்தார்? மூணு பாயிண்ட் சொல்றார். தெரிவுற்ற ஞானம் செறிய பெறாது, எனக்கு நல்ல விவேக ஞானம், பகுத்து அறியக்கூடிய ஆற்றல்ங்கிறதே இல்லை. வெண்தீவினையால் நிறைய பாபங்கள் பண்ணியிருக்கேன், பாபங்கள்லாம் என்னை போட்டு சுட்டெரிக்கிறது. மூன்று, உருவற்ற ஞானத்து உழல்கின்ற என்னை, பிரயோஜனமே இல்லாத பல அறிவு, விபரீதமான ஞானம், இதெல்லாம் வேற வளர்த்து வச்சிருந்தேன். இப்படி மூன்று ப்ராப்ளம் என்கிட்ட இருந்ததுன்னார். முதல் பிரச்சனை என்னன்னா, தெரிவுற்ற ஞானம் செறிய பெறாது. தெரிவுன்னா இந்த இடத்துல தெளிவுன்னு அர்த்தம். தெரிவு உற்ற ஞானம்னா தெளிவான ஞானம். இதைத்தான் பகுத்தறிவு, விவேக ஞானம் வா. இந்த பகுத்தறிவுங்கிற வார்த்தைக்கு அர்த்தத்தையே ஒரு சிலர் மாற்றி விட்டார்கள். ஆக்சுவலா சாஸ்திரங்கள்ல பகுத்தறிவு நல்லா சொல்லப்பட்டிருக்கு. நம்ம சாஸ்திரங்களே பகுத்தறிவை வளர்த்துக்கணும்னு தான் சொல்றது. ஆனா பகுத்து அறிதல்னா என்ன? நல்லது எது, கெட்டது எது, நிலையானது எது, நிலையில்லாதது எது, தர்மம் எது, அதர்மம் எது, ஆத்மா எது, ஆத்மா அல்லாதது எது, இதை பகுத்து அறிவது. அதாவது பகுத்தல்னா பிரித்து பார்த்தல்னு அர்த்தம். ஒரு அன்னப்பறவை தண்ணீரையும் பாலையும் பிரிக்கும்னு சொல்றோம் இல்லையா, அது போல நல்லது எது கெட்டது எது, நன்மை எது தீமை எது, அறம் எது அறம் அல்லாதது எது, இதையெல்லாம் பகுத்து அறிவதற்குத்தான் பகுத்தறிவுன்னு பேரு. நன்னா பாருங்க, அந்த வார்த்தையிலேயே அர்த்தம் இருக்கு. பகுத்து பார்த்து கூறு போட்டு அறிவது, வேறுபடுத்தி அறிவது, அதற்குத்தான் பகுத்தறிவுன்னு பேரு. அதனால நம்ம வேற ஏதோ கடவுள் இல்லைன்னு மறுப்பது பகுத்தறிவுன்னெல்லாம் அர்த்தமே கிடையாது. எது நன்மை தீமை, தர்மம் அதர்மம், ஆத்மா எது ஆத்மா அல்லாதது எது, உடல் எது உயிர் எது, இதெல்லாம் பிரிச்சு பார்க்கணும். இப்படிப்பட்ட தெளிவான அந்த பகுத்தறிவு இருக்கே, அந்த தெரிவுற்ற ஞானம் செறிய பெறாது. செறிதல்னா சேர்தல்னு அர்த்தம். செறிய பெறாதுன்னா அதை அடைய முடியாமல், அந்த ஞானத்தோடு சேர முடியாமல் அத்தகைய பகுத்தறிவில்லாதவனாக வாழ்ந்தேங்கிறார். அப்ப ஆக்சுவலா என்ன, ஆன்மீகத்தில் உள்ளவர்கள் தான் பகுத்தறிவு உள்ளவர்கள். அந்த ஆன்மீக நெறிக்கு வராததாலே பகுத்தறிவு இல்லாதவனாக அடியன் வாழ்ந்தேன்னு குறிப்பிடுறார். பாட்டை நல்லா நோட் பண்ணுங்க. தெரிவுற்ற ஞானம் செறிய பெறாது. அதனால நல்ல தெரிவாகிய பகுத்தறிதல் என்பது இல்லாமல், அந்த உண்மையான விவேக ஞானம் என்பது இல்லாமல் ஏதோ மனம் போனபடி போயிட்டு இருந்துட்டேன். இது முதல் பிரச்சனை. ரெண்டாவது, வெண் தீ வினையால். வினைனா நாம் பண்ண பாப வினை, கர்மா. அதுவும் எப்படிப்பட்ட பாபங்கள்லாம் பண்ணேன்னா, வெம் வெப்பமான, தீ என்னை சுட்டெரிக்கக்கூடிய, அதாவது வெப்பம்னாலே சுடும், தீனாலும் சுடும். எதுக்கு ரெண்டு முறை சொல்லணும்னா, இதை தமிழ்ல ஒரு பொருட்பன்மொழி என்பார்கள். நம்ம பண்ண பாபத்தோட வால்யூம்ங்கிறது அவ்வளோ ஜாஸ்தியா இருக்கிறதுனால ஒரு அட்ஜெக்டிவ் போட்டா போதாதுன்னு ரெண்டு அட்ஜெக்டிவ் போட்டிருக்காராம். வெண் தீ வினையால், வெப்பமான தீ போன்ற அந்த பாபங்கள், அத்தனை பாபங்கள் பண்ணி வச்சுட்டேன். அப்போ அந்த பாபங்களுக்கான பலனையும் அனுபவித்துத்தான் தீர வேண்டும். அந்த பாபங்கள் ஒரு பக்கம் சுட்டெரிக்கிறது. இதுக்கு மேல என்ன பிரச்சனைன்னா, பிரயோஜனம் இல்லாத பல விஷயங்கள்ல மனசுக்குள்ள நுழைச்சுண்டு இதுல எல்லாம் வேற மூழ்கிட்டேன். எப்போதுமே சொல்லுவா, ஒரு பாத்திரத்துல இடம் இருந்தாதான் ஒரு நல்ல பொருளை இட்டு நிரப்ப முடியும். பாத்திரத்துல தேவையில்லாத பொருளை நிரப்பி வச்சுட்டா நல்ல பொருள் எப்படி உள்ளே நுழையும்? இப்போ நல்ல ஒரு குடிநீரே இருக்கு, அதை ஒரு பாத்திரத்துல நிரப்பணும்னா பாத்திரம் முழுக்க கழிவு நீர் இருந்ததுன்னா அதுல போய் நம்ம குடிநீரை விடவும் முடியாது. முதல்ல இந்த கழிவு நீர் வெளியில போனாதான் அதுக்கப்புறம் பாத்திரத்தை தூய்மைப்படுத்தி நல்ல சுத்தமான நீர்ல அதுல விட முடியும். அது போலத்தான் என் மனசு எப்படி இருந்துருத்துன்னா, உருவற்ற ஞானத்து உழல்கின்ற என்னை. இந்த இடத்துல உருன்னா நன்மைன்னு அர்த்தம். உருவற்றனா நன்மையே செய்யாத, அதாவது பிரயோஜனம் இல்லாத, உபயோகம் இல்லாதன்னு அர்த்தம். உருவற்ற ஞானத்துன்னா பிரயோஜனமே இல்லாத அறிவெல்லாம் நல்லா வளர்த்துட்டு இருக்கேன். நாம பல பேர் அதை தான் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்காக லௌகிக கல்வினால பிரயோஜனம் இல்லைன்னு அடியேன் சொல்ல வரல. ஆனா பிரயோஜனம் இல்லாத எத்தனை விஷயங்களை நாம அன்றாடம் படிச்சுட்டு இருக்கோம் பாருங்களேன். இந்த Facebook, வாட்ஸ்அப், YouTube அது இதுன்னு சொல்லிட்டு எத்தனையோ, அதுல நம்ம உபன்யாசங்கள், நல்ல விஷயங்கள், ஒரு தெய்வீக சங்கீதம் இதெல்லாம் கேட்கறது பரவாயில்ல. ஒரு உற்சவங்கள் இதெல்லாம் நம்ம சேவிக்கிறோம் யூடியூப்ல, அதெல்லாம் நல்லதுதான், அடியன் அதை சொல்ல வரல. ஆனா இது இல்லாமல் ஊர்வம்பு எத்தனை விஷய விஷயங்கள் இருக்கு.
இது ஏதாவது நமக்கு உபயோகப்படுமானா ஒண்ணுமே உபயோகப்படாது. ஆனாலும் பொழுதுபோக்கு பொழுதுபோக்குன்னு உருவற்ற ஞானத்து எந்த உபயோகமும் இல்லாத அந்த அறிவிலே உழல்கின்ற என்னை, இப்படியே உழலுதல்னா சுற்றி திரிதல்னு அர்த்தம். உழல்கின்ற என்னை இப்படியே சுற்றி திரிந்து கொண்டேன். அப்போ ராமானுஜரை அடைவதற்கு முன், அவருடைய அருளை பெறுவதற்கு முன் எப்படியெல்லாம் இருந்தேன்னா, நல்ல தெளிவான அறிவு இல்லை, பகவான் யாருங்கிறது தெரியல, நான் யாருங்கிறது தெரியல, இந்த உலகின் தன்மை என்னன்னு தெரியல, நல்லது கெட்டது, தர்மம் அதர்மம், நிலைத்தது நிலை இல்லாதது ஒண்ணுமே தெரியாது. பண்ணதெல்லாம் என்னன்னா எல்லாமே கொடூரமான பாப்பங்கள். சும்மா கொஞ்ச நஞ்ச பாப்பம் இல்லை, சாமானிய பாப்பம் இல்லை, பெரிய பெரிய பாப்பம் பண்ணிட்டு எதெல்லாம் தேவையில்லையோ இதெல்லாம் வேற தெரிஞ்சு வச்சுட்டு அதுலயும் சில விபரீத ஞானம் இருக்கான். இந்த உருவற்ற ஞானம்ங்கிறது இருக்கே, சரி பிரயோஜனம் இல்லாத விஷயம்னா கூட தூக்கி போட்டுடலாம். அதுல சில விபரீதமான புரிதல்கள் எல்லாமும் இருக்கான். என்னன்னா சில பேர் ஆன்மீகத்துக்குள் வருபவர்னே கருதுவோம், ஆனா அவர் என்ன சொல்லுவார், நானே கடவுள் அப்படிம்பார். இவர் நானே கடவுள்னு சொல்லிட்டு அப்புறம் ஆன்மீகவாதின்னு சொல்றதுலயே அர்த்தம் இல்லையே. அப்போ பகவானுடைய பெருமையையே அறிந்து கொள்ளாமல் நானே கடவுள்னு சொல்லக்கூடியவர் இவர் ஆன்மீகத்துல இருக்காருன்னு எப்படி சொல்ல முடியும்? நாஸ்திகருக்கும் அவருக்கும் என்ன வேறுபாடு? இவரும் இறைவனை மறுத்துட்டு நான் தான் கடவுளுங்கிறார், அவர் சொத்தமா கடவுளே இல்லைங்கிறார். கிட்டத்தட்ட அது ஒரே மாதிரி தானே போறது. அப்போ இது போன்ற விபரீதமான புரிதல்கள், இந்த உலகமும் சத்தியம், ஜீவாத்மாவும் சத்தியம், பரமாத்மாவும் சத்தியம், எல்லாமே சத்தியம்தான். அப்படி இல்லாமல் இதுவும் பொய், நீயும் பொய், நானும் பொய், இதை பொய்ங்கிறத நான் எப்படின்னு கண்டுபிடிக்க போறேன்னு வராருன்னா அப்ப அதுவுமே ஒரு விபரீதமான ஞானம் தானே. இப்படி விபரீத ஞானத்தை வேற உள்ள நிறைய திணிச்சு வச்சுட்டு, அதுக்குதான் உதாரணம் சொன்னோம், நல்ல தண்ணீரை பாத்திரத்துல சேர்க்கணும்னா கழிவு நீரை வெளியேற்றி சுத்தம் பண்ணணும். இது கழிவு நீர் மொத்தமா ரொம்ப போயிடுத்து. அப்போ மனசுல பார்த்தா நல்லா இருக்க வேண்டியது இல்லை, கீழே பார்த்தா பாபம் கொதிச்சுன்னு இருக்கு, உள்ளுக்குள்ளே இருப்பது பார்த்தா கழிவு நீர். இதெல்லாம் மாத்துறதுன்னா எவ்வளவு கஷ்டம் நீங்களே கற்பனை பண்ணி பாருங்களேன். வீட்டுல ஒரு வெந்நீர் போடணும்னு ஆசைப்படுறோம், வெந்நீர் பானை இருக்கு, பானை முழுக்க கழிவு நீர், கீழே பார்த்தால் பாப்பம் போல நெருப்பு கொதிச்சுட்டே இருக்கு, கழிவு நீர் இதுல ஃபுல்லா இருக்கு. நல்ல தண்ணீரை எப்படி ஊத்துவது? ரொம்ப நேரமாகும் இல்லையா? ஆனா ராமானுஜருக்கு டைமே ஆகலையாம். என்ன பண்ணிட்டார் தெரியுமா? ஒரு பொழுதில்னர். ஒரு பொழுதுனா ஒரு மொமெண்ட்னு அர்த்தம், ஒரு செகண்ட் நொடி கூட கிடையாது. அந்த ஒரு மொமெண்ட் கண் இமைப்பதை விட இன்னும் விரைவாக ஒரு பொழுதில் பொருவற்ற கேள்வியன் ஆக்கி நின்றான். என்னை பெரிய ஒப்பற்ற ஒரு ஞானியாக, பண்டிதனாக, வித்வானாக ராமானுஜர் ஆக்கிவிட்டார். அதுதான் ஆச்சாரிய அனுகிரகத்தின் சிறப்பு. ஒரு பொழுதில் ஒரு நொடி ராமானுஜர் ஒரு கட்டாட்சம் பண்ணார். அந்த அருளால் அடியனை என்ன பண்ணிட்டார்னா, பொருவற்ற, பொருனா நிகர்னு அர்த்தம், பொருவற்றனா நிகரற்ற, ஒப்பற்ற கேள்வியன், கேள்வியன்னா கேள்வி ஞானம் பெற்றவன். ஆச்சாரியர்கள் பலரை அடிபணிந்து அவர்கள் மூலம் கேள்வி ஞானம் கேட்டு கேட்டு வருவது, அப்படிப்பட்ட ஞானம் ஆக்கி நின்றான். அப்படிப்பட்டவனாக அடியேனை ஆக்கி அப்படி என் உள்ளத்திலேயே நிலை நின்று விட்டார் ராமானுஜர். அப்படிப்பட்ட ஞானம் உள்ளவனாக அடியேனை மாற்றி நின்றான். என் உள்ளத்திலும் வந்து நின்று நிலைத்து நின்று விட்டார் ராமானுசர். ஆச்சாரியன் அனுகிரகம்ங்கிறது என்ன பண்ணும்னா அந்த ஒரு நொடியில ஞானத்தை கொடுத்துருமா. இது மற்றவர்களால் பண்ண முடியாது. அதனாலதான் ஆச்சாரியன்கிற ஸ்தானத்தில் உள்ளவருக்கும் மற்றவருக்கும் வேறுபாடு உண்டு. இப்போ உங்களுக்கு அடியனை ரொம்ப பிடிச்சிருக்கு, அடியனை கோட்டீஸ்வரன் ஆக்கணும்னு ஆசைப்படுறேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நொடியில ஆக்கிடலாம். அது ஆக்குவாளா இல்லையாங்கிறது அப்புறம், பட் ஆக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. எப்படின்னா ஒரு கோடி ரூபாய்க்கு ஒரு செக்கு கையெழுத்து போட்டு நம்ம கையில கொடுத்து அக்கௌண்ட்ல போட்டா அடுத்த நொடி அடியன் கோடீஸ்வரன் ஆயிடலாம். அப்போ ஒருத்தனை பணக்காரன் ஆக்குவது என்பது ஒரு நொடியில் ஆக்கிவிட முடியும். ஆனா ஒருத்தனை ஞானி ஆக்கணும். இப்போ உங்களுக்கு அடியனை ஞானி ஆக்கணும்னு ஆசைன்னு வச்சுக்கோங்க, நீங்க எவ்வளவுதான் சொல்லி கொடுத்தாலும் எவ்வளவுதான் உள்ள இன்ஜெக்ட் பண்ணாலும் இந்த மரமண்டைக்கு எவ்வளவு ஏறுமோ அவ்வளவுதான் ஏறும். அப்போ ஒருவனை பணக்காரனாக்குவது என்பது ஒரு நொடியில் ஆக்க முடியும். ஒருவனை செல்வந்தனாகவோ அல்லது பெரிய மிராசுதாராகவோ ஈவன் அரசியல்ல கூட சீஃப் மினிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் ஒரு நொடியில் ஆக்குவது என்று ஒரு நாள் முதல்வர் ஒரு நாள் பிரதமர் எது வேணாலும் ஆக்க முடியும். ஆனால் ஒரு நாளில் உன்னை ஞானி ஆக்குறேன்னு சொல்லி ஆக்கணும்னா அது வேற யாராலையும் முடியாது. ஆனால் ஆச்சாரியனால் அது செய்ய முடியும். என்ன காரணம்னா ஆச்சாரியன் உபதேசித்துத்தான் ஞானம் கொடுக்கணும் தேவையில்லை. அந்த அருட்பார்வை, இவன் நமக்கு ரொம்ப நல்லா க கைங்கரியெல்லாம் பண்ணிட்டு இருக்கான், ஆச்சாரிய பக்தியோட இருக்கான், இவனுக்கு ஞானம் வரட்டும், இவன் நன்னா இருக்கட்டும் அப்படின்னு மனசார நினைச்சு ஒரு பார்வை. சுவாமி வேதாந்த தேசிகன் தெரிவிக்கிறார், ஏகையைவ குரோர் திருஷ்டியா துவாபியாம் வாபி லபேதயத்து ந தத் திஸ்ருபிரஷ்டாபிகி சகசிரேணாபி கர்ஹிச்சித்து. ஆச்சாரியன் ஒரு கண்ணால் ஒரு கட்டாட்சம் பண்றார் பாருங்க, அந்த ஒரு கட்டாட்சத்துக்கு பிரம்மாவினுடைய எட்டு கண், பரமசிவனின் மூன்று கண், நாராயணனுடைய ஆயிரம் கண், ஆயிரத்தி பதினோரு கண்கள் சேர்ந்து வந்தாலும் ஆச்சாரியன் பண்ணக்கூடிய அந்த ஒரு கண் கட்டாட்சத்துக்கு அது நிகராகாது. அப்படி கட்டாட்சம் பண்ணிட்டார்னா உடனே நமக்கு ஞானம் வந்துடுறது. அப்போ அடுத்த நொடி அது ஒரு டிரான்ஸ்பர்மேஷன். அதைத்தான் ராமானுஜர் செய்தார். அப்ப இதுவரை அடியன் எப்படி எப்படியோ இருந்துட்டு இருந்தேன், ஒரு பொழுதில் பொருவற்ற கேள்வியன் ஆக்கி நின்றான். ஒரு நொடிக்குள்ள அப்படி ஒரு கட்டாட்சம் பண்ணி அடியனை பெரிய ஞானியாக ஆக்கிவிட்டார். இதுதான் ஆச்சாரியர்களுடைய கிரேட்னஸ். அடியனை பார்த்து நிறைய பேர் சொல்லுவா, சார் நீங்க எனக்கு மானசீக ஆச்சாரியர், நீங்க குரு. அடியன் மறுத்துடுவேன், தயவு செஞ்சு அப்படி சொல்லாதீங்கன்னு. நம்ம கிட்ட இருந்து விஷயம் கத்துக்கிறாளேன்னா இப்ப நாம சொல்வது எப்படின்னா, இது ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்து ஒரு ஆசிரியர் மாணவருக்கு சொல்வது போல இதை எடுத்து இதுக்கு இன்ன அர்த்தம், இதுக்கு இன்ன அர்த்தம், இதெல்லாம் நாம எடுத்து ஸ்பிளிட் பண்ணி சொல்லிட்டு இருக்கோம். அதன் மூலம் பிறருக்கு அறிவு வருகிறது. அப்படி சொல்வதுங்கிறத ஒரு ஆசிரியர், சாதாரண ஆசிரியர்னு வேணா வச்சுக்கலாம். ஆனா ஆச்சாரியர் குருங்கிறோமே, அவர் வாயை திறந்து பேசணும்னு தேவையே இல்லை. அவர் கண்களால கட்டாட்சம் பண்ணா போதும். அந்த கட்டாட்சத்தை பெறுவதற்கு நாம நீண்ட கால கைங்கரியம் பண்ணியிருக்கலாங்கிறது வேற விஷயமா இருந்தாலும் ஒரு நொடி தான் அந்த கட்டாட்சம்ங்கிறது. அந்த ஒரு நொடியில ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன் நமக்கு ஞானம் வந்துடும். இப்போ அடியனுடைய ஸ்ரீபாஷ்யாதி ஆச்சாரியன் டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சார் சுவாமி, அவர் அடியவங்களுக்கு காலக்ஷேபம்லாம் சாதிச்சாலும் கூட இன்னைக்கு அடியன் பெருமையா சொல்லிப்பேன், காலக்ஷேபத்துல அவர்கிட்ட அறிஞ்ச விஷயங்கள்ங்கிறது ஜாஸ்தினாலும் அவர் அருளால் மனத்தில் புரிந்த விஷயங்கள்ங்கிறதான் இன்னும் அதிகம். அவருக்கு போய் கைங்கரியம் பண்ணி அவருடைய கட்டாட்சம், அவருடைய ஆசீர்வாதம், அவருடைய அனுகிரகம், அந்த அருட்பார்வை அதை பெறும்போது நமக்கு உள்ளத்துல பல விஷயங்கள் புரியறது பாருங்க. இது எத்தனை உட்கார்ந்து கேட்டாலும் புரியாது. அந்த ஆச்சாரிய கட்டாட்சத்தால் மட்டுமே புரியக்கூடிய விஷயங்கள் அதெல்லாம். அப்ப ஆச்சாரியன் மனசு வைக்கணும், இவனுக்கு நல்ல ஞானம் வரட்டும், இவனுக்கு இந்த விஷயம் புரியட்டும் அப்படின்னு அவர் திருவுள்ள முகக்கணும். அப்போ அதுக்காக வெளியில ஆச்சாரியன்ட்ட கேட்கக்கூடாதுன்னு அர்த்தம் இல்லை. உடனே யாராவது சொல்லிடுவா வெங்கடேஷ் தான் இப்படி சொன்னார்னு. இல்ல, வெளியிலையும் ஆச்சாரியன்ட்ட கேட்கணும். அது வெளியில கேட்க வேண்டிய விஷயங்கள் வெளியில தான் கேட்டுக்கிறோம், அதையும் அவர் சொல்ல போறார். ஆனா அத்தோடு சேர்த்து அடுத்த லெவல் ஆஃப் நாலேஜ், அந்த புரிதல்ங்கிறது வரணும்னா வெளியில கேட்டது மட்டும் போதாது, உள்ளூர அந்த ஆச்சாரியன் நம்ம கிட்ட உகக்கணும், உள்ளூர அவர் ஒரு ஆசீர்வாதம் பண்ணணும். பண்ணிட்டார்னா நாம எப்படி எப்படியோ பெரிய உயரத்துக்கு நாம போக முடியுங்கிறத அடியன் கண்ணால பார்த்ததுனால பகிர்கிறேன். அந்த விஷயம்தான் இங்க திருவரங்க தமுதனார் சொல்றார். ஒரு பொழுதில் ஒரு நொடிதான் ராமானுஜர் கட்டாட்சம் பண்ணார். அந்த ஒரு நொடியில என்ன பண்ணிட்டார்னா, பொருவற்ற கேள்வியன், இது சத்தியம், உண்மையாகவே திருவரங்கத்தமுதனாருக்கு நிகராக வித்வான் கிடையாது என்று ஸ்ரீரங்கத்திலேயே கொண்டாடினார்களாம். அப்போ பொருவற்ற, நிகரற்ற, ஒப்பற்ற கேள்வியன், கேள்வி ஞானம் பெற்றவன். அவர் ராமானுஜர்ட்ட உபதேசங்களும் கேட்டிருக்கார், அதனாலதான் அதையும் சொல்றார், கேள்வியன், கேள்வி ஞானமும் பெற்றேன். ஆனா இதுல நிகரற்றவன் என்னும்படியாக என்னை ஆக்கி கொடுத்து விட்டார் ராமானுசர். அதை ஒரு பொழுதில் பண்ணார், ஒரு பொழுதில் பொருவற்ற கேள்வியன் ஆக்கி நின்றான். இத்தனையும் பண்ணாரே, என்ன புண்ணியனோ ராமானுசர், எப்பேற்பட்ட புண்ணியன்கிறார். புண்ணியன்னா என்ன அர்த்தம்னா தார்மிகர் என்று வியாக்கியானம் பண்றார் பிள்ளைலோகம் ஜீயர். தார்மிகர் என்றால் தர்மம் அறிந்து அனுஷ்டிப்பவர். ராமானுஜருடைய தர்மம் என்னன்னா, நம்ம கிட்ட ஒருத்தன் வந்துட்டான்னா அவன் யாரு, என்ன, இதுவரை என்ன தகுதி இருக்கு, பாபம் பண்ணானா, அதெல்லாம் பார்க்க கூடாது. வந்துட்டா அவனை தூய்மைப்படுத்தி புண்ணியவானாக மாற்றி அவனை நல்வழியில அழைத்து செல்ல வேண்டும்ங்கிறது அவருடைய தர்மம். அந்த புண்ணியவான் சரியா தான் இருக்கார், என்ன புண்ணியனோ. அப்ப தர்மம் அறிந்தவர் ராமானுசர். இன்னொரு அர்த்தமும் காட்டுறார், இது கூரத்தாழ்வான் காட்டிய அர்த்தம். புண்ணியம்ங்கிறது என்னன்னா, எது பகவான் திருவுள்ளத்தை மகிழ்விக்குமோ அதற்கு புண்ணியம்னு பேரு. ராமானுஜர் ஏன் புண்ணியன் அப்படின்னா, பெருமாள் திருவுள்ளத்தை மகிழ்விச்சு விட்டாராம். பெருமாளும் காத்துன்னு இருக்கார், யாராவது ஜீவாத்மாக்கள் திருந்தி நம்ம கிட்ட வரமாட்டாளான்னு. என்னதான் பெருமாளே ட்ரை பண்ணாலும் நம்ம திருந்த மாட்டேங்கிறோம். ஆனா இப்ப திருவரங்கத்தை முதனார் சொல்லிக்கிறாராம், பெருமாள் எவ்வளவோ ட்ரை பண்ணியும் திருந்தாத அடியேன், ராமானுஜர் அருளால திருந்தி வந்துட்டேன் இல்லையா, அதனால பெருமாள் சந்தோஷப்பட்டுட்டார். எந்த செயல் பெருமாளை மகிழ்விக்குமோ அதற்கு புண்ணியம்னு பேரு. என்னை திருத்தி அதன் மூலம் பெருமாளை ராமானுஜர் மகிழ்வித்து அந்த புண்ணியத்தை செய்ததாலே புண்ணியன் என்று அழைக்கப்படுகிறார். என்ன புண்ணியனோ, எப்பேற்பட்ட புண்ணியன் ராமானுஜர். அடியேனை திருத்தி அதன் மூலம் பெருமாளை மகிழ்வித்தலாகிய புண்ணியத்தை சேர்த்து கொண்ட புண்ணியன் ராமானுஜர். என்ன புண்ணியனோ, தெரிவுற்ற கீர்த்தி ராமானுசன் என்னும் சீர்முகிலே. தெரிவுற்ற கீர்த்தி, இந்த இடத்துல தெரிவுன்னா நல்ல பிரசித்தமாக எல்லோருக்கும் தெரியக்கூடியன்னு அர்த்தம். தெரிவுற்ற கீர்த்தின்னா உலகத்தில் எல்லோரும் அறியும்படியாக புகழ் பெற்றவர் ராமானுசர். அவரை தெரியாதவா யாரும் கிடையாதே. தெரிவுற்ற கீர்த்தி ராமானுசன், தெரிவு உற்ற உலகத்தில் எல்லோருக்கும் தெரியும்படியான கீர்த்தி புகழை கொண்ட ராமானுசன் என்னும் ராமானுஜர் என்று சொல்லக்கூடிய சீர்முகிலே, முகில்னா மேகம், சீர்முகில்னா சிறப்பான மேகம். மேகம் என்ன பண்ணுமா? ஏற்றத்தாழ்வு பாராமல், மேடா பள்ளமானு பார்க்காமல், நிலமா ஜலமானு பார்க்காமல் அதன் வேலை மழை பொழிவது பொழிந்து கொண்டே இருக்கும். அது போலத்தான் ராமானுஜருங்கிறவர் சாதாரண மேகம் இல்லை, சிறந்த மேகம். அந்த மேகம் மழை பொழிஞ்சதுக்கு அப்புறம் வெளுத்து போயிடும். ராமானுஜர் இடைவிடாது அருள்மழையை பொழிந்து கொண்டே இருப்பார். அதனாலதான் என்ன பண்ணிட்டார்னா, அடியேனையும் கூட பல பல மகான்கள் அவருக்கு அடியார்களா இருக்கா, அவள்லாம் மலை மாறி, அடியன் கூழாங்கல் மாதிரி. ஆனா மேகம் எல்லோருக்கும் ஒரே மழைதான் கொடுக்கும். ஒருவருக்காக மழை இல்லை, ஒருவருக்காக நிலவில்லை, வருவதெல்லாம் அனைவருக்கும் வகுத்தே வைத்தால் வழக்கில்லை. மேகம் எல்லாருக்கும் ஒரே மழை, ராமானுஜர் எல்லோருக்கும் ஒரே அருள்மழை. அதை சொரிந்து அடியனை ஒரு நிமிஷத்துல மாட்டி இன்று திருவரங்கத்தில் மிகச்சிறந்த வித்வான் திருவரங்கத்தமுதன் என்று சொல்லும்படியாக அடியனை மாற்றி கொடுத்தாரே, இதுதான் அவருடைய அனுகிரகம்னு கொண்டாடுகிறார். அதுதான் எண்பத்தி ரெண்டாவது பாசுரம். ஆக அடியேன் இதற்கு முன்னாடி எப்படி இருந்தேன்னா, பகுத்தறிவில்லாதவனாக, நல்லது கெட்டது பிரித்தறிய தெரியாதவனாக இருந்தேன். கொடுமையான தீமைகளாகிய பாபங்களையே செய்து வந்து அந்த பாபங்களால் வாடிக்கொண்டிருந்தேன். பிரயோஜனமே இல்லாத பல விஷயங்கள், விபரீதமான ஞானத்தெல்லாம் உள்ள திணித்து வைத்திருந்தேன். ஆனா ஒரு நொடியிலே ஒப்பற்ற ஞானம் கொண்ட பண்டிதன் என்று அடியேனை மாற்றி காட்டிவிட்டார் ராமானுசர். ஆஹா, அவர் பெருமாளை உகப்பித்து புண்ணியம் சேர்த்து கொண்டவர். பெருமாளை மகிழ்வித்தல் தான் இந்த இடத்துல புண்ணியம், நாம லௌகிகமா சொல்ற புண்ணியம் இல்லை. எம்பெருமானை மகிழ்வித்தல்ங்கிற புண்ணியம் சேர்த்து கொண்ட புண்ணியன், எல்லோருக்கும் பிரசித்தமாக அறியப்பெற்ற சிறந்த மேகமாகிய ராமானுசர் இப்பேற்பட்ட அனுகிரகம் பண்ணார். தெரிவுற்ற ஞானம் செறிய பெறாது வெண் தீவினையால் உருவற்ற ஞானத்து உழல்கின்ற என்னை ஒரு பொழுதில் பொருவற்ற கேள்வியனாக்கி நின்றான் என்ன புண்ணியனோ தெரிவுற்ற கீர்த்தி இராமானுசன் என்னும் சீர்முகிலே என்பது பாசுரம். இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: Without discriminatory knowledge, I suffered in misconceptions due to my burning sins. Within a moment, Ramanuja transformed me into an exceptional scholar. Oh, he is truly a widely acclaimed special cloud என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கு அடுத்த பாசுரத்திலும் ராமானுஜருடைய கருணையை கொண்டாடப் போகிறார் திருவரங்கத்தமுதனார். அது எப்படின்னு அடுத்த பகுதியில் காண்போம். திருவரங்கத்தமுதனார் திருவடிகளே சரணம்.
தெரிவுற்ற ஞானம் செறிய பெறாது வெந்தீவினையால் உருவற்ற ஞானத்து உழல்கின்ற என்னை. தெரிவுற்ற ஞானம் செறிய பெறாது வெந்தீவினையால் உருவற்ற ஞானத்து உழல்கின்ற என்னை ஒரு பொழுதில் பொருவற்ற கேள்வியன் ஆக்கி நின்றார் என்ன புண்ணியனோ.
தெரிவுற்ற கீர்த்தி ராமானுச என்னும் சீர்முகிலே ஒரு பொழுதில் பொருவற்ற கேள்வியன் ஆக்கி நின்றான் என்ன புண்ணியனோ! தெரிவுற்ற கீர்த்தி ராமானுச என்னும் சீர்முகிலே.